ஜோதிடத்தின் உன்னத உலகிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கடின உழைப்பையும் லட்சியத்தையும் குறிக்கும் மகர ராசியை பற்றி. சனி பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள மகர ராசிக்காரர்களின் விடாமுயற்சி, கிரகங்களின் கடுமையான பார்வை, நட்சத்திரங்களின் உறுதியான ரகசியங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்களும் மகர ராசியா அல்லது உங்கள் அன்புக்குரியவர்கள் மகர ராசியைச் சேர்ந்தவர்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்காக நிறைய உத்வேகமான தகவல்கள் காத்திருக்கின்றன. மகர ராசியை ஆள்பவர் யார் தெரியுமா? நீதியின் நாயகனான சனி பகவான்தான். சனியின் தாக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு இயற்கையான பொறுமையையும் கடின உழைக்கும் மனப்பான்மையையும் கொடுக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் முடிச்சோம்னு இல்லாம ரொம்பவும் திட்டமிட்டு பொறுமையா செய்வாங்க. மகர ராசிக்காரங்கன்னா உழைப்புக்கு மறுபெயர். இவங்க எதையும் ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிதான் சாதிப்பாங்க. தோல்விகளை பார்த்து துவண்டு போக மாட்டாங்க. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தன்னுடைய இலக்கை அடைவாங்க. ஒழுக்கம் இவங்களுடைய முக்கியமான குணம். இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். அந்த இலக்கை அடையறதுக்காக தன்னுடைய எல்லா முயற்சிகளையும் போடுவாங்க. வேலைன்னு வந்துட்டா ரொம்பவும் பொறுப்பா நடந்துப்பாங்க. தன்னுடைய கடமைகளை சரியா செய்வாங்க. கெரியர்ல எப்பவும் ஒரு உயர்வான இடத்தை பிடிக்கணும்னு நினைப்பாங்க. மகர ராசிக்காரங்க ரொம்பவும் பிராக்டிக்கல் ஆனவங்க. எதையும் யதார்த்தமா யோசிப்பாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு அடியையும் ரொம்பவும் யோசிச்சு நிதானமா வைப்பாங்க. எதிர்காலத்தை பத்தி நிறைய கவலைப்படுவாங்க. சேமிக்கிற பழக்கம் இவங்க கிட்ட அதிகமாயிருக்கும். இவங்க ரொம்பவும் விசுவாசமானவங்க. நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, ரொம்பவும் உறுதுணையா இருப்பாங்க. பழமையான விஷயங்களையும் பாரம்பரியத்தையும் மதிக்கிறவங்க. தன்னுடைய கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல இவங்க கொஞ்சம் நம்பிக்கை இழந்து பேசலாம். எல்லாமே கஷ்டமாத்தான் இருக்கும்னு நினைக்கிற டெண்டன்சி இவங்க கிட்ட இருக்கும். மத்தவங்க கிட்ட சீக்கிரமா நெருக்கம் காட்ட மாட்டாங்க. தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப மகர ராசியில மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் இங்க நல்ல அதிகாரத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். சந்திரன் நிலையற்ற மனநிலையை கொடுக்கலாம். புதன் நல்ல அறிவையும் தகவல் தொடர்பு திறனையும் கொடுப்பார். குருவின் பார்வை நல்ல நாணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். சுக்கிரன் கலை ஆர்வம், காதல் விஷயங்கள்ல ஈடுபாடு கொடுப்பார். சனி சொந்த வீடு மாதிரி செயல்பட்டு நல்ல பொறுமையையும் கடின உழைப்பையும் கொடுப்பார். ராகு கேதுவோட நிலை கர்ம வினைகளுக்கு ஏத்த மாதிரி சில தடைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தோட இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று, இரண்டு பாதங்களும் வருது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்க பொறுமையும் விடாமுயற்சியும் கொண்டிருப்பாங்க.
திருவோணம் நட்சத்திரக்காரங்க நல்ல கேட்கும் திறனும் அறிவாற்றலும் கொண்டிருப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமும் நிர்வாகத் திறனும் கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கு. மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் தான் உங்களை வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். நீங்க கொஞ்சம் நம்பிக்கையோடவும் பாசிட்டிவாவும் யோசிக்க கத்துக்கிட்டா இன்னும் சந்தோஷமா இருக்கலாம். மத்தவங்க கிட்ட கொஞ்சம் இயல்பா பழக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கவலைகளை குறைச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மகர ராசியை பத்தி நிறைய முக்கியமான விஷயங்களை தெளிவா சொல்லி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு வேறு எந்த ராசியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.